Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பார்க்கலாங்க கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க இதே மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும் நம்ம எப்பயும் சாப்பிட்ற தேங்காய் சட்னி பருப்பு சட்னிலேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க பேன் நல்ல சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்ல சூடானதையும் அதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசா அப்படியே தோல் நீக்கி சேர்த்துக்கலாங்க சின்ன வெங்காயமே சேருங்க தான் நல்லா சுவையாக இருக்கும் பெரிய வெங்காயம் வந்து அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது இனிப்பாக இருக்கும் அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்து செஞ்சுக்கலாம் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பூண்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்துருக்கேங்க அது கூட சேர்த்துக்கலாம் இதையும் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க காரம் கொஞ்சம் நல்லா தூக்கத்தில் இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும் இந்த மிளகா நல்லா காரம் நான் மூணு சேர்த்துருக்குறேன் மிளகாயும் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட அந்த மிளகாவோட பச்சை வாசனை படம் நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க அது கூட சேர்த்துக்கலாம் பெரிய தக்காளியாக சேர்த்துனா ஒன்று சேர்த்துனா போதும் சின்ன தக்காளியாக சேர்த்தனா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம் இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லைட்டாக வதங்கி வர டைமில் இது கூட மூணு கத்திரிக்காய் மீடியம் சைஸ் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க அது கூட சேர்த்துக்கலாம் ரொம்ப முத்தனை கத்திரிக்காய் சேர்த்துறாதீங்க நல்லா சுவையாக இருக்காது கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயாக சேர்த்து நல்லா சுவையாக இருக்கும் இன்றைக்கி நான் ஒரு மூணு கத்திரிக்காய் அளவுக்கு சேர்த்துருக்குறேன் இந்த கத்திரிக்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்ல இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட சின்ன கொட்டை பார்க்க அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க புளி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம் ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்குறோம் அதனால் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் உங்களுக்கு புளி தக்காளி கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் புளிப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் புளிப்பு தக்காளி அதிகமாக இருக்குது அப்படின்னா புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்தனா போதும் புளி சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்தூளும் சேர்த்துக்கலாங்க நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம் நீங்கள் பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம் இந்த மல்லித்தூளோட பச்சை வாசனை புரோட் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ண மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் பொடி பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாங்க மல்லி இலை சேர்க்கும் போது நல்லா சுவையாக இருக்கும் மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க ஏற்கனவே நம்ம சேர்த்துனா காய்கறி வெங்காயம் தக்காளியோட அந்த மல்லி எலை நல்லா சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு கால் திட்டத்தளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும் திருப்பி இந்த கத்திரிக்காய் இன்னும் நல்லா முழுசாக வெந்து வரக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம் இல்லைனா மேலே அப்படி அப்படியே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தனோம்னா போதும் நல்லா வெந்து வந்துடும் நான் வந்து இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் மேலே அப்படி அப்படியே சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கத்திரிக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன் நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க கத்திரிக்காய் நல்லா கொலையே வெந்து வந்துடும் அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் கத்திரிக்காய் நல்லா கொலையே வெந்து வந்திருக்கு ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கி தான் வச்சுருக்கோம் கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது ஒரு டைம் லைட்டாக கிளறி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதில் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாதுங்க லைட்டாக குரகுரப்பா பல்ஸ் மூல் ரெண்டு டைம் அடிச்சு எடுத்திங்கன்னா போதும் இந்த மாதிரி லைட்டாக குரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தேங்காயில் தாளிச்சா நல்லா சுவையாக இருக்குங்க எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு நல்லா பொறிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு எனக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு அந்த சட்னியில் சேர்த்துட்டோம்னா சூப்பரான சுவையான கத்திரிக்காய் சட்னி ரெடி இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க இட்லி தோசை மட்டும் இல்லை ஆப்பம் மூத்தாப்பம் கல் தோசைன்னு எல்லா டிஃபன் வெரைட்டிஸ் கூட நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த சுவையான கத்திரிக்காய் சட்னி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள் உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ